Hi friends, good evening. மட்டக்களப்பு முறையில் நண்டு கறி சமைப்போம் வாங்க. ஃபஸ்ட்டில் வந்து நான் 1 கிலோ நண்டு வாங்கியிருக்கிறேன். வாங்கி அதை சுத்தப்படுத்தி துப்புரவுப்படுத்தி கழுவி வச்சிருக்கிறேன். இந்த நண்டு கறி சமைப்பதற்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால், வழமையாக நாங்கள் கறிக்கு பாவிக்கிற கறி மிளகாய் தூள், சின்ன சீரகம் சிறிதளவு, கறிவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மற்றது முருங்கைக்கீரை வந்து சுத்தப்படுத்தி உருவி வச்சிருக்குது. மற்றது வந்து தேங்காய் அரைப்பாதி துருவி அதை பொன்னிறத்துக்கு வறுத்து வச்சிருக்கிறேன். மற்றது நாங்கள் தேங்காய் எண்ணெய். இப்போ பார்ப்போம். இந்த நண்டு கறி சமைக்கிறதுக்கு வந்து நாங்கள் கறி மிளகாய் தூளை முதல்ல இதுக்குள்ளே சேர்ப்போம். அதோட கூட மிளகுத்தூள் ஒரு சிறிய ஸ்பூனால் வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. மற்றது மஞ்சள் தூள் சிறிதளவு, தேவைக்கேற்ப உப்புத்தூள். இதை நாங்கள் முதல்ல பிரட்டி அப்படியே ஒரு 5 நிமிடம் வந்து ஊறுறதுக்கு நாங்கள் வச்சுக்கொள்வோம். நான் எடுத்திருக்கிற பாத்திரம் வந்து மண் சட்டி. மண் சட்டியில் வந்து சமைக்கும்போது வந்து ஒரு ருசியை கொடுக்கும், ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் இன்றைக்கி இந்த நண்டு கறியை சமைக்கிறதுக்கு வந்து மண் சட்டியை வந்து நான் உபயோகித்து இருக்கிறேன். இப்போ மண் சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி வந்து சூடாகக்குள்ள நாங்கள் ஒயிலை விடுவோம். ஒயில் சூடாகினதுக்கு பிற்பாடு சிறிதளவு சின்ன சீரகம் போடலாம். அடுத்தது கறிவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், வெட்டி வச்ச வெங்காயம் இரண்டையும் அதோட ஆட் பண்ணுவோம். இப்போ இந்த வெங்காயம் வந்து பொன்னிறத்துக்கு வரும் வரையும் நாங்கள் வதக்கி எடுப்போம். வெங்காயம் எல்லாம் பொன்னிறத்துக்கு வதங்கப்பட்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால், அந்த நண்டுக்குள்ள வந்து மிளகாய் தூள் அதெல்லாம் போட்டு சேர்த்து வச்சிருக்கிறோம் தானே, அந்த நண்டை வந்து இந்த சட்டிக்குள்ளே வந்து நாங்கள் கொட்டி பிரட்டி விடுவோம்.
எல்லாம் பிரட்டி, இந்த மிளகாய் தூள் அதெல்லாம் பிரண்டு வரக்கூடிய மாதிரி பிரட்டி போட்டு நாங்கள் மூடி விடுவோம். நன்றாக கொதிக்கட்டுமா. வறுத்து வைத்த தேங்காய் பூவை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். சிறிதளவு தண்ணியை சேர்த்து இப்போ இந்த பொன்னிறத்துக்கு வறுத்து வச்ச தேங்காயை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து நாங்கள் மை போல் அரைச்சி எடுத்துட்டோம். அதை ஒரு பவுலில் ஊற்றி எடுப்போம். இப்போ நண்டு வந்து நல்லா கொதி கொண்டுட்டு, இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, அந்த மிக்சியில் அரைச்சி வச்ச இந்த தேங்காய் பாலை இதோட ஆட் பண்ணுவோமா. ஆட் பண்ணி அதை ஒருக்கா பிரட்டி, அந்த மிளகாய் தூள் அதுகளெல்லாம் சேர்ற மாதிரி பிரட்டி விட்டு அப்புறம் மூடி நன்றாக கொதிச்சிட்டுது. நண்டெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்ல மணம் அப்பா சுவையாக தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்து நாங்கள் உருவி வச்ச முருங்கைக்கீரையை வந்து இதில் ஆட் பண்ணுவோம். முருங்கைக்கீரையை ஆட் பண்ணி போட்டு, இதை வடிவாக அந்த நண்டோட சேர்ற அளவுக்கு நாங்கள் வடிவாக பிரட்டி, மக்களே, என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ மட்டக்களப்பு முறையின்படி வந்து இந்த நண்டு கறி இப்படி முருங்கைக்கீரை போட்டு சமைச்சு நீங்கள் ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க. பிறகு நீங்கள் மறக்க மாட்டீங்க. நண்டு கறின்னு சொன்னால் நாங்கள் இப்படியான முறையில் சமைச்சா சாப்பிடலாம்னு சொல்லி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த நண்டு கறி இருக்கும். ஓகே மக்களே, இப்போ நாங்கள் பார்ப்போம் நண்டு கறி. அப்பா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல வாசத்தோட, நல்ல மணமாகவும், நல்ல சுவையாகவும் இருக்கும். நாங்கள் இப்போ இந்த நண்டு கறியை இறக்கி வெள்ளை அரிசி சோத்துல வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நீங்களும் ஒரு முறை இப்படி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க மக்களே.